இந்திய அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடிய பிரதமர் நாற்காலியில் இருக்கின்ற திருவாளர் மோடி அவர்கள் மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை சிறுபான்மை மக்களிடம் மாத்திரம் அல்ல, என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது ஒரு யுத்தம் தொடுத்திருக்கிறார். அரசியல் கட்சிகள் சொல்வது போல இது சிறுபான்மை மக்களுக்கு மாத்திரம் பாதிப்பு அல்ல, ஒட்டுமொத்த என்னுடைய விவசாய இன மக்களுக்கும் பாதிப்பு, நேரடியான பாதிப்பு. விவசாயிகள் தங்களுடைய தேவைக்கு மாடுகளை பயன்படுத்திவிட்டு தேவை முடிந்த பின்புதான் அதை அடிமாட்டுக்கு விற்கிறார்களே தவிர, அதற்கு பின்புதான் அதை இறைச்சியாக பயன்படுகிறதே தவிர, ஆனால் இப்போது இவர்கள் தடை போட்டிருப்பதினால் ஏதோ முஸ்லிம்களுக்கு இழப்பு, முஸ்லிம்களுக்கு மாத்திரம்தான் எல்லாம் என்று அவர் சொல்வார் என்றால் அவர் ஏமாந்து விட்டார் என்ற அர்த்தம். அவருக்கு எதிராக முதல் யுத்தமணி, முதல் சாவு மணி இப்போது தொடங்கப்பட்டிருக்கிறது. இதை எச்சரிக்கையோடு சொல்கிறோம். இது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பிரச்சனை, ஒரு முஸ்லிமுடைய பிரச்சனை அல்ல, என்னுடைய இந்திய மக்கள் அனைவருடைய பிரச்சனை, இந்திய மக்களுடைய உணர்வு இது. நாங்கள் எதை சாப்பிட வேண்டும், எதை உண்ண வேண்டும் என்பதை அரசாங்கம் தீர்மானிக்க கூடாது. நாங்கள் உண்ணக்கூடிய நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். நீங்கள் நாங்கள் அசிங்கமாகவோ கேவலமாகவோ சொல்ல மாட்டோம். ஆனால் மாற்று மூத்திரத்தை குடிப்பது புனிதம் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் மாட்டுக்கறியை தின்பதை நாங்கள் புனிதம் என்று நினைக்க மாட்டோமா? அது தப்பா? ஒன்று உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? ஆனால் ஒட்டுமொத்த மக்களிடமும் இவர் வேறுபட்ட கருத்தை விதைத்திருக்கிறார். ஒரு முழுக்க முழுக்க இது RSS அரசாங்கம் தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. RSS அரசாங்கத்தை தான் வித்திட்டிருக்கிறார்கள், அதுதான் ஆட்சி செய்கிறது என்பதை மோடி அவர்கள் மிக தெளிவாக உணர்த்தியிருக்கிறார். ஆரம்பத்திலே பிரதமர் நாற்காலியிலே வந்து அமர்கின்ற போது சொன்னார், 3 வருடம் ஆட்சி செய்வேன், 2 வருடம் அரசியல் செய்வேன் என்றார். 3 வருடம் அவர்களுக்கு முடிந்திருக்கிறது. 4வது வருடம் ஆரம்பிக்கின்ற நிலையில தன்னுடைய அரசியல் உடைய முதல் வித்தை இப்போது தொடங்கி இருக்கிறார். தன்னுடைய வித்தையை, மோடி வித்தையை காமிக்க ஆரம்பித்திருக்கிறார். இது மத்திய அரசுக்கான எச்சரிக்கை. ஒட்டுமொத்த இந்திய மக்களும் திரள்வார்கள் என்றால், மக்கள் புரட்சியாக இது வெடிக்கும் என்றால் இந்த அரசாங்கம் தூள் தூளாக்கப்படும் என்பதை தெளிவாக எச்சரிக்கையாக தெரியப்படுத்திக் கொண்டு, தமிழக அரசுக்கு எச்சரிக்கை.
கேரள அரசு எப்படி மிக தெளிவாக அறிவித்திருக்கிறதோ, இதை ஏற்றுக்கொள்ள மறுத்திருக்கிறதோ, இந்த சட்டங்கள் ஏற்றப்படக்கூடாது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மாநில அரசாங்கத்தினுடைய உரிமைகளிலே நீங்கள் தலையிடக்கூடாது என்று மிக தெளிவாக கேரள முதல்வர் அறிவித்திருக்கிறார். இப்போது வெஞ்சாமரம் வீசிக் கொண்டிருக்கின்ற இந்த முதல்வர் OPS EPS மாறி மாறி வெண்சாமரம் வீசிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம், நீங்கள் தெளிவாக அறிவிக்க வேண்டும், நாங்கள் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மறுப்போம் என்று அறிவிங்கள். இல்லை என்றால் நோன்பு என்று பார்க்க மாட்டோம். இது ஒரு சிம்பாலிக்காகத்தான் ஆரம்பித்தோம். 2:30 மணிக்கு முடிவு செய்து 4:30 மணிக்கு இங்கே கூடினோம். ஆனால் திட்டமிட்டு நாங்கள் கூடினால் நீங்கள் மிக தெளிவாக அறிவிக்கவில்லை என்றால் மத்திய அரசை அப்போது அடுத்து பார்த்துக் கொள்கிறோம். உங்களை நோக்கி இந்த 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 இருக்கின்ற சட்டமன்றத்தை நோக்கி எங்களுடைய படைகள் ஒட்டுமொத்த என்னுடைய மக்களும் திரட்டப்படுவார்கள், முற்றுகையிடுவோம் என்பதை எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்க சார் சட்டமன்றத்தை முற்று சார், தமிழக அரசு இன்னும் வந்து இதன் சார்பாக கேரள அரசு
சட்டமன்ற முற்றுகை எதுவுமே சொல்லல.
அவங்க வந்து பாஜகவுக்கு ஆதரவா இருக்கிறாங்க.
கண்டிப்பா அதுல என்ன அப்பட்டமா தெரியுது.
ஓபிஎஸ் இருந்தாலும்.
ஏன் ரெண்டு பேரும் தானே மாத்தி மாத்தி தானே போறாங்க. யார் முதன்மை அடிமை, அதில் தான் இப்போது பந்தயம் நடந்து கொண்டிருக்கிறார்.
இந்தியாவுடைய முதன்மையான ஏற்றுமதி வந்து மாட்டிறைச்சின்னு பிரதமர் மோடியே அறிவிப்பு செஞ்சுட்டு வந்திருக்காரு.
அறிவிச்சாரு.
இந்த நிலையில இந்தியாவில் சாப்பிடக்கூடாதுன்னா ஏற்றுமதியும் தடை செய்யப்படுமா?
இல்லை, ஏற்றுமதி தடை என்பதை ரொம்ப ஹிக்மத்தாக ரொம்ப அறிவுபூர்வமாக செய்திருக்கிறார்கள். அதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மாட்டு இறைச்சிக்காக வாங்குவதும் விற்பதும் தடை, ஆனால் அதை எடுத்துக்கொள்வார்களாம். மாட்டு இறைச்சியோட ஆட்டையும் சேர்த்திருக்கிறார்கள், இப்போது ஒட்டகத்தையும் சேர்த்திருக்கிறார்கள். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் கோழியையும் சேர்த்துக் கொள்ளுங்கள், ஏன் மீன் கூட சேர்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அதுவும் ஒரு வாகனம், அது மீனும் ஒரு கண்டிப்பாக ஒரு அவதாரம். அதிலே வந்து நீங்களும் அதையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். அப்படி சேர்த்தீங்கன்னா நீங்க உண்மையிலே மோடி, உண்மையிலே ரோசம், மானம், வெக்கம், சூடு, சொரம் இருந்தால் மோடி எல்லாத்தையும் தடை செய்து பார்க்கட்டும், அப்போது இந்தியா என்ன நிலை ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். கண்டிப்பாக இதை சொல்லுகிறோம். ஆனால் இது ஒன்றும் மிரட்டல் அல்ல. நினைக்கிறார்கள் சிறு கூட்டம் தானே, சிறுபான்மை மக்கள் தானே என்று நினைக்கிறார்கள். ஆனால் சிறு கூட்டங்கள் தான் பெருங்கூட்டங்களை வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை எச்சரிக்கையாக தெரியப்படுத்துகிறோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அதே போல தமிழக அரசாங்கம் எது எதிலோ கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். தங்களுடைய ஆட்சிகளை காப்பாற்றிக் கொள்வதிலே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். 122 பெரிதா அல்லது 11 பெரிதா என்றால் அவருக்கு 122 தேவைப்படுகிறது, 11 தேவைப்படுகிறது. இரண்டு பேரையும் அழைக்கிறார், இரண்டு பேரையும் மோத விடுகிறார். இந்த மோடி வித்தைகளைத்தான் இப்போது மோடி மஸ்தான் செய்து கொண்டிருக்கிறார். இது தமிழக அரசுக்கு ஆபத்து. எங்களை பொறுத்த மாத்திரத்திலே தமிழக அரசு கலைக்கப்பட்டால் மிகவும் நல்லது. மிக ஒரு சிறந்த அரசாங்கம் மீண்டும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும்.
எஸ்.எம்.பாக்கர், இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய தலைவர்.